அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆடி அமாவாசை அன்று GnaniBirundavanar Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். GnaniBirundavanar ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள double zero nine one nine double four double three double nine zero two three பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு மூன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இன்று சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் நாம் பார்க்க இருப்பது தெய்வங்கள் பற்றிய சித்தர்களின் விளக்கம். கடவுளை பற்றி ஏற்கனவே பார்த்துவிட்டோம். இன்று தெய்வத்தின் உண்மை சொரூப நிலை பற்றிய விளக்கம், சித்தர்கள் கூறும் விளக்கம். கடவுள் வேறு, தெய்வம் வேறு என்பது உங்களுக்கு புரிய வேண்டும். ஆண்டவன் இறைவனும் வெவ்வேறு விஷயங்கள். இது ஒவ்வொன்றாக விளக்குகின்றோம். இன்று தெய்வத்தை பற்றிய தொகுப்பு. தெய்வத்தை பற்றி சொல்லணும்னா முதலில் தெய்வங்கள் இருப்பது உண்மையா? நல்லா சும்மா இவங்களா ஒவ்வொரு நாமத்தை வச்சுக்கிட்டாங்களா? தெய்வம்னா எதை சொல்கின்ற வார்த்தை? நீங்கள் வணங்கக்கூடிய ஆலயத்திற்கு, கோயிலுக்கு சென்று நீங்கள் வணங்கக்கூடிய ஒவ்வொரு நாமம், ஈஸ்வரனே, முருகா, விநாயகர், பெருமாள், இப்படி இருக்கக்கூடிய நிலைகள் உள்ள இறை ஆற்றல்களின் பெயர் தெய்வங்கள். இது உண்மைதானா அப்படின்னா உலக பொதுமறையாம் திருக்குறளில் சொன்ன ஒரு அற்புதமான விஷயத்தை பார்ப்போம். திருவள்ளுவர் உன்னதமான குறிப்பினை கொடுத்திருக்கின்றார். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூழிதரும். இந்த குறளோட விளக்கம், தெய்வத்தால் ஆகாதெனினும், தெய்வத்தாலேயே ஆகாத செய்ய முடியாத ஒரு விஷயம் இருக்கு. முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். உங்களுடைய சுய முயற்சினால் உங்களுடைய மெய் என்று சொல்லக்கூடிய இந்த உடலை ஒரு சில வருத்தி ஒரு சில யோகங்கள் செய்தீர்களானால் சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ தெய்வத்தால் ஆகாது எனினும், அப்போ இங்கேருந்து என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுது உலக பொதுமுறையிலேருந்து? தெய்வங்கள் இருப்பது உண்மை, அதலால் செய்ய முடியாத ஒரே ஒரு செயல் உள்ளது. அதை உங்களுடைய முயற்சியினால் நீங்கள் செய்யும் யோகத்தினால் மட்டுமே அடைய முடியும். ரெண்டு விஷயம் கிடைக்குது பாருங்க. ஒன்று, தெய்வம் இருப்பது உண்மை என்கின்ற ரிசல்ட் கிடைச்சிருச்சு. ஏன் தெய்வத்தால் ஆகாது? அப்ப ஆகக்கூடிய செயல் தெய்வத்தால் அதிகமாக இருக்கு. அதைத்தான் வள்ளுவர் வந்து சொல்றார். முயற்சி தன் மெய்வருத்த குளிது, உங்களோட உடலை வருத்தி ஒரு சில யோகங்கள் என்ன செய்யணும், என்ன யோகத்தை செய்யணும்? வள்ளுவ பெருந்தகை சொன்னது என்ன? கொஞ்சம் யோசனை சிந்திச்சு பாருங்க. இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கார்? ஒரே ஒரு விஷயம்தான், அதையும் திருவள்ளுவரே சொல்றாரு பாருங்க. முயற்சி திருவினையாக்கும் முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி திருவினையாக்கும். வினைனா செயல், திருவினைனா என்ன? இருக்கிறதுலேயே உயரிய செயலுக்கு பேரு திருவினைன்னு பேரு. எது அது? நாம் பிறந்து விட்டோம், அந்த மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை அடைவது மட்டும்தான் உயரிய செயல். எங்கிருந்து வந்தீங்களோ அங்கேயே போய் திருப்பி இரண்டர கலத்தல். இறையிலிருந்து வந்த துளிகள் நாம் பிண்டமாக உள்ளோம். இந்த பிண்டத்தில் உள்ள அந்த இறையின் துளியை மீண்டும் இறையுடன் கலக்கும் உன்னதமான செயலுக்கு பேரு திருவினைன்னு பேரு. இப்போ வள்ளுவர் என்ன சொல்றாரு? தெய்வங்கள் இருப்பது உண்மை, அதனால் முடியாத ஒரு செயல் உள்ளது. அந்த செயலை நீங்கள் செய்தீர்களானால் அதற்கு பெயர் திருவினை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து தெளிவா புரிஞ்சுக்குங்க. தெய்வத்தை பற்றிய தெளிவு இல்லாதவர்களும் தெய்வம் இல்லை என்று சொல்பவர்களும் இங்கு சிந்திக்க வேண்டியது இந்த ஒரே விஷயம்தான். திருக்குறள் உலக பொதுமுறைன்னு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நீங்க இல்லைன்னு நீங்க மறுக்கிறதும் அதுல தெளிவு இல்லாததுக்கும் என்ன சொல்றீங்கன்னா, உலக பொதுமுறையை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா? நீங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள்.
அடுத்து இவ்வளோதான் சொல்லியிருக்காங்களான்னா திருமூலர் வந்து அற்புதமாக சொல்லுவார், அதையும் தெரிஞ்சுங்க. அந்த தெய்வங்கள் எங்கிருக்கின்றது? வெறும் அண்டத்தில் மட்டும் உள்ளதா? அதாவது நீங்க கும்பிடுற கோயில்ல சிற்பங்களில் மட்டும் உள்ளதா அந்த தெய்வங்கள் அப்படின்னா, அது சாதாரண மனிதர்களுக்கு, ஒரு யோகி ஒரு தவவானுக்கு அது எங்க இருக்குன்னு சொல்றாரு திருமூலர் நாயனார். உள்ளம் பெரும் கோயில் ஊனுடலே ஆலயம். இந்த ஒரே ஒரு லைன் போதும். உள்ளம் பெரும் கோயில், இந்த வார்த்தைக்கு அர்த்தமே இன்னும் பல பேர் தெரியல. நாங்களும் பல விளக்க உரை எழுதினவங்கெல்லாம் பார்த்தோம். எல்லாரும் எவ்வளோ அறியாமையில் இருக்காங்கன்னு தெரியுது. முதல்ல உள்ளம்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு. பெரும் கோயில், கோயில்னா என்ன? கோ என்றால் பசுன்னு பேரு. இந்த பசுவினுள் கோயில் அப்படின்னா கோனா அந்த கோசலம்னு சொல்லுவாங்கன்னா பசுமரத்துக்கு கோசலம்னு பேரு. கோனா பசு. அந்த பசுவினுள் எல்லா தெய்வங்களும் குடியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. கோமாதான் பேர் அதுக்கு. ஆனால் உலகத்திலேயே மனித பிறவி மிக உன்னதமான பிறவின்னு சொன்னாலும் பசுவும் ஒரு ஈக்குவலான ஒரு விஷயம்தான். எப்படின்னா பசுவின் கழிவுகள் கூட மெடிசன். உங்களுக்கே நல்லா தெரியும், கோமியம் மெடிசன். அடுத்து பசு இருக்கின்ற சாணம், பசு சாணம் நீங்கள் தரிக்கக்கூடிய திருநீராக என்று பயன்படுத்திட்டு இருக்கோம் நாம் எல்லாரும். அப்போ பசுவின் கழிவுகளே புனிதம் என்றால் பசு எவ்வளவு புனிதமான ஒரு விஷயங்கிறத இறைவன் படைப்புல தெரிஞ்சுங்க. அந்த பசுவினுள் சகல தெய்வங்களும் இருப்பதாக அதை கோமாதா பூஜை என்றெல்லாம் நாம் சொல்லி வந்து கொண்டிருக்கின்றோம். சரிங்களா? அதுமாரி சித்தர்களும் பார்த்தீங்கன்னா அந்த பசுவின் பால், ஆவின் பாலை வந்து பெரிய லெவலில் வந்து பேசியிருக்காங்க. அது சம்பந்தமான மருத்துவ குறிப்புகளும் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்க கோ என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பசுவினுள் இருக்கக்கூடிய சகல தெய்வங்களும் அதனுள் இருப்பதனால் கோயில் என்று அதை சொல்கின்றோம். அப்போ மனிதனுக்கு அது எப்படி இருக்கான்? உள்ளம் பெரும் கோயில். அப்பொழுது எப்படி அந்த கோயிலில் எல்லா தெய்வங்களும் இருக்கின்றதோ அதுபோல் மனிதனாகிய உங்களுளும் எல்லா தெய்வங்களும் உங்க உள்ளத்துல இருக்கு. முதல்ல வெளியில பாக்குறீங்க, அடுத்து அதோட நிறுத்திடாம ஒரு சில யோக சாதனைகள் புரிந்து குருவிடம் முறையான உபதேசம் வாங்கி கொண்டு அதை உங்கள் உள்ளத்தில் என்று நீங்கள் பார்க்க போகின்றீர்களோ அன்றுதான் உங்களுக்கு ஞான முக்தி துவக்கமாகும். எதற்காக பிறந்திருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லிட்டார். அப்போ இதுக்கப்புறமும் வீண் விவாதங்கள் பேசிக்கொண்டு நாட்களை கடத்தாதீர்கள். அது அழகல்ல.
உங்களுக்குள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று எல்லா தெய்வங்களையும் நீங்கள் கண்டு அதனை முழுமையாக நீங்கள் வந்து பார்க்கலாம், பேசலாம். அவங்க குரல்லையே உங்களுக்கு எல்லாமே பதிலாம் வரும். இதெல்லாம் வந்து உண்மையான தவவான்கள் யோகிகளின் அனுபவங்கள். உங்களுக்கும் இது போன்ற எல்லா அனுபவங்களும் சாத்தியமே.